கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பேரூராட்சிக்குட்பட்ட மணிக்கூண்டு தேடலில் நகரின் தவிடன் சமூக ஆர்வலர் தலைமையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட உணவின்றி பசியால் கொரோனா காலத்தில் தவிக்கும் ஏழை எளிய ரோட்டோரம் வாழும் பொதுமக்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் பாட்டில்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு உளுந்தூர்பேட்டை போக்குவரத்து ஆய்வாளர் அப்பன்ராஜ் சிறப்பு அழைப்பாளராக வந்து ஏழை எளிய மக்களுக்கு அவர்களுடைய கரங்களால் இந்த இலவச உபகரணப் பொருட்கள், நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ரியல் எஸ்டேட் அதிபர் தமிழ் ரவி, டைலர் ரமேஷ் உட்பட ஐந்துக்கும் மேற்பட்டோர் இணைந்து ஏழை எளிய மக்களுக்கு உணவுகளை வழங்கி வருகின்றனர்.
குடிங்க சரியா? வீட்டை விட்டு வயசானவங்க வெளியே வராதீங்க.
சில்லு எடுத்துட்டீங்களா சார்? இரு இரு இரு.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
போட்டோ எடுத்துக்க, போட்டோ எடுத்துக்க.